சொல்றேன்? இருநூறு முன்னறிவிப்பு என்னை பத்தி வந்திருக்குங்கிறேன். இந்த வருஷம் ரெண்டாயிரம்ங்கிறேன். சரி, இந்த ஆயிரத்தி எண்ணூறு இந்த ஒரு வருஷத்துல வந்திருக்கும் எடுத்துக்கலாம். முதல்ல நான் என்ன சொல்றேன்? மூவாயிரம்ங்கிறேன். அதுக்கடுத்து மூணு வருஷம் கழிச்சு சொல்றேன் என்னை பத்தி நூத்தி ஐம்பது முன்னறிவிப்புகள் இறைவன் நிறைவேறி இருக்கிறான்னா இவன் விட்டு அடிக்கிறாளா அவன் இறை தூதரா? அந்த கல்திகா இசாலாங்கிற நூல்ல இருநூத்தி பத்தாவது பக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு நவம்பர் மாசம் அஞ்சாம் தேதி, அதுல வெளியீட்டுல தேதியெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த புஸ்தகத்துடைய வெளியீட்ட தேதி எப்படி போட்டிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு நவம்பர் மாசம் அஞ்சாம் தேதி எழுதுறாரு. அதை விட மூணு வருஷம் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மூவாயிரம் முன்னறிவிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னுல என்ன செய்யறாருன்னு கேட்டா ஏக்சவுங்கிறாரு. ஏக்சவ் முன்னறிவிப்பு எவ்வளவு? ஏக்சவ் எவ்வளவு? ஹண்ட்ரட், நூறு. மூவாயிரம் முன்னறிவிப்பு வந்துருச்சான் எண்பத்தி ஒன்பதுல, தொண்ணூத்தி ஒன்பதுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல என்ன வந்துருச்சான்? நூறு முன்னறிவிப்புகள் என்னை பற்றி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், நூறு நிறைவேறி இருக்கிறது. அப்ப முதல் சொன்ன பொய் தானே. அப்ப ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் போய் சொல்லியிருக்காரு. ஒரு பொய் சொல்லியிருந்தாரு, எவ்வளவு பொய் சொல்லியிருக்காரு? ரெண்டாயிரத்தி, அவர் வாக்குமூல பிரகாரம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பொய் சொன்ன ஒரு ஆளு இந்த ஒரு விஷயத்துல மட்டும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் முன்னறிவிப்பு நிறைவேறல, நிறைவேறுச்சுன்னு சொல்லியிருக்கிறாருன்னா அப்ப என்ன இப்படி இதான் இதான் இறை தூதரா என்று நாங்கள் எடுத்துக்க எதுக்குன்னு கேட்க சொல்றேன்னு கேட்டா, இறை தூதர்கள் வர முடியாதுங்கிற தனி விஷயம். அப்படி வந்தவனுக்கெல்லாம் அல்லாஹ் இப்படித்தான் ஆக்குறான். இப்படி வந்த எவனெல்லாம் இறை தூதர்னு சொன்னானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிந்தி எவனெல்லாம் இறை தூதர்னு சொன்னானோ அவன் வாயிலிருந்து இப்படி ஆக்குவான் அல்லாஹ். நேத்து ஒண்ணு சொல்ல வைக்குவான், இன்னைக்கு ஒண்ணு சொல்ல வைக்குவான், Quran ல இல்லாத Quran ல இருக்குன்னு சொல்ல வைக்குவான், Hadhees ல இல்லாத Hadhees ல இருக்குன்னு சொல்ல வைக்குவான், கடைசியில காட்டுவான், கேவலப்படுத்துவான். பெரிய கேவலம் கடைசியா நான் சொல்ல போறேன், அதோட காரி துப்பிட்டு போற அளவுக்கு உள்ள கேவலம். அதைத்தான் அந்த ஆளு என்னுடைய ஆதாரம் வச்சாரு. அது லாஸ்டா சொல்றேன். இதையும் நாங்க எங்க கேட்கிறோம்? இதெல்லாம் வந்து நான் பொது மேடையில் சொல்லல, இது எல்லாம் இதுல உள்ளது. இதை உட்கார்ந்து ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒண்ணுன்னா பார்த்து இதை எல்லாத்தையும் குறிச்சிட்டு வந்திருக்கேன். ராத்திரி முழுசு இவ்வளவையும் பார்த்திருக்கிறேன். இவ்வளவையும் பார்த்து அதை எழுதிக்கிட்டு வந்து உங்கள்ட்ட சொல்றேன். இதெல்லாம் அவர்களுடைய முகத்துக்கு நேராக அந்த கித்தாபை தூக்கி காட்டி காட்டி வாசித்து காட்டி காட்டி கேள்வியாக கேட்ட சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட கேட்டது. இதெல்லாம் பொது மேடையில சொன்னது அல்ல. சம்பந்தப்பட்டவர்கள் முன்னிலையில கேட்டு பதில் சொல்ல முடியாம திணறி வெக்கி தலகுனிற ஒரு நிலைமை ஏற்பட்ட பிறகும் அவரை தூதருங்கிறாங்க. இப்படி முரண்பட்டு பேசின ஆள் வந்து இறை தூதரா? அதை சிந்திச்சு பார்க்க வேண்டும். அதே மாதிரி வந்து இந்த ஆள் என்ன பண்ணிட்டாரு? ஒரு நபி தானே, ஓ நபியை ஏத்துக்கிறாட்டி என்ன காபிர்? நபி நபியை நம்பாட்டி காபிர் தானங்க. நபின்னு ஒருத்தர் நெசமா இருப்பாரே ஆனால் அவரை நம்பலன்னா என்ன காபிர்? இந்த ஆள் என்ன பண்ணிவிட்டாருன்னு சொன்னா, ஒரு அப்துல் ஹக்கீம் கான் அப்படிங்கிற ஒரு இவரை இவர்கிட்ட போய் சேர்ந்துட்டு பின்னாடி வெளியே வந்துட்டார், கள்ள பையன்னு சொல்லிட்டு. அப்ப என்ன பண்ணிட்டாருன்னா அவர் காஃபிர் உத்தரவு கொடுத்துட்டாரு. இவன் வந்து என்னைய சேர்ந்துட்டு விலகி போயிட்டான், அதனால இவன் காஃபிரு அப்படின்னு ஃபத்வா கொடுத்து விட்டார். அந்த ஆள் கோர்ட்ல கேஸ் போட்டு விட்டார். நபி மேல இருந்துட்டாரு. அப்துல் ஹக்கீம் கான் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு விட்டாரு. கேஸ போட்ட உடனே நீ எப்படி ஒரு முஸ்லீமா நீ காஃபிர்னு சொல்ல போச்சு அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் என்ன செய்யுது, அவனை நீ காஃபிருங்கிற, அவர் முஸ்லீம், தன்னை முஸ்லீம் என்று சொல்கிறார், நீ எப்படி அவரை காஃபிர்னு சொல்லலான்றதுக்கு நோட்டீஸ் அனுப்பி கோர்ட்ல விசாரணை நடக்குது. நெச நபியா இருந்தா என்ன செய்யணும்? ஆமா நான் நபி, நபி ஏத்துக்கிறாட்டி காஃபிர் தான் சொல்லணுமா இல்லையா? உண்மையா நபியா இருந்தா என்ன செய்யணும்? ஆமாயா காஃபிர்னு சொல்லத்தான் செஞ்சேன், அப்படிதான் சொல்லுவேன், நான் ஒரு இறை தூதர், இறை தூதரை ஏத்துக்கிறாட்டி காஃபிர் தான், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, காஃபிர்னு சொன்னது சொன்னதுதான், அதுல மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லணும். கோர்ட்ல போய் என்ன செய்யறாருன்னு கேட்டா, இப்திதாசே மேரா எஹி மதுஹபுகே, ஆரம்பம் முதல் என் கொள்கை இதுதான். அப்படி இல்லைங்கிறார், காபிர்னு சொல்ல மாட்டேங்கிறார். அதான் இப்திதாசே மேரா எஹி மதுஹபுகே, அதாவது ஆரம்பம் முதலே என்னுடைய கொள்கை இதுவாகத்தான் இருக்கிறது. கே மேரே Dhava இன்கார் கி வஜிஹிசே, எனது இந்த நபி என்ற வாதத்தை யாராவது மறுத்தால் கொய் ஷக்ஸ், அப்படி மறுக்கக்கூடிய எந்த ஒரு மனுஷனும் காபிர் யா தஜ்ஜால் நஹோ சக்தா, காபிராகவோ தஜ்ஜாலாவோ ஆக மாட்டான். இதுதான் ஆரம்பம் முதல் என் கொள்கை. நான் நபி தான், ஆனால் நான் நபி என்று யாராவது ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அவர்கள் காபிரும் இல்லை தஜ்ஜாலும் இல்லை. இதுதான் ஆரம்பமாகவே நான் கொள்கையா வச்சிருக்கிறேங்கிறார். எதுக்காண்டி? ஃபைன் போட்டுருவாங்கன்னு பயந்துகிட்டு. கோர்ட்ல கேஸ் போட்ட உடனே நீ நபியா இருந்தா என்ன பண்ணிருக்கனு? ஆமா நீ காபிர்னு சொல்லியிருக்கனு. இவர் என்ன பண்றாரு? ஸ்டார்டிங்ல இருந்த என் கொள்கை இப்படி கிடையாது, என்னை நபி என்று சொல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்கள் காபிராக மாட்டார்கள், இப்படித்தான் நான் கொள்கையாக வைத்திருக்கிறேன் அப்படின்னு என்ன பண்றாருன்னு கேட்டா, திரியாக்குல் குலூப் அப்படிங்கிற புஸ்தகத்துல நானூத்தி முப்பத்தி ரெண்டாவது பக்கத்துல சொல்றார். சரி, இதுலயா உறுதியா நிக்கணுமா இல்லையா? இதுக்கு அடுத்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஹகீகத்துல் வஹிங்கிற புஸ்தகத்துல நூத்தி அறுபத்தி ஏழாம் பக்கத்துல அவர் சொல்றாரு. அதாவது ஹர் ஏக் ஷக்ஸ் உஸ்கு மேரே தாவத் புகுஞ்சி ஹே. உருது நான் ஒழுங்கா தெரியாது, அறுபது தான், கருத்தை மட்டும் வாசிக்கிறேங்க, அது இருக்கு தெரிஞ்ச அளவுக்கு வாசிக்கிறது தான். ஹர் ஏக் ஷக்ஸ் உஸ்கு மேரே தாவத் புகுஞ்சி ஹே और उसने मुझे दावत कबूल नहीं किया वो முஸ்லிம் நஹி. அவர் ஹக்கீகத்துல் வஹீல் என்ன சொல்றாருன்னு கேட்டா, எந்த ஒரு மனிதனுக்கு மேரே தாவத் புகுஞ்சி ஹே, நான் நபி என்ற அந்த வாதம் அவருக்கு சென்றடைந்து அவருக்கு தெரிந்து, அவர் உஸ்னே முஜே தாவத் கபூல் நஹி கியா, அவர் என்னுடைய அந்த வாதத்தை, நபி என்ற வாதத்தை ஒப்புக்கொள்ளவில்லையோ அந்த மனிதன் ஓ முஸ்லிம் நஹி, அவன் முஸ்லிம் இல்லை அப்படிங்கிறார். எதுல? ஹகீகத்துல் வஹியில நூத்தி அறுபத்தி ஏழாம் பக்கத்துல. அப்ப நீ வந்து இதுல வந்து எது உண்மை, எது உண்மைன்னு வச்சுக்கிட்டாலும் நீ பொய்யன் தானே. ரெண்டுல எதை உண்மைன்னு வச்சுக்கிட்டாலும் நீ யாரு? நீ அது உண்மைன்னா இதுல பொய் சொல்லி இருக்கிற, இது உண்மைன்னா அதுல பொய் சொல்லி இருக்கிற. நீதிமன்றத்துக்கு பயந்துகிட்டு கொள்கையை மாத்துற, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற. எந்த நபிமார்களும் எந்த ஒரு கட்டத்திலையும் கொள்கையில் இப்படிலாம் சஹாபாக்களுக்கு வேண்டாம் பர்மிஷன் கொடுத்திருக்கிறாங்களே தவிர அவங்க இந்த மாதிரி கொள்கையில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கிறாங்களா, வளைஞ்சிருக்கிறாங்களா? அதுல நீதிமன்றத்தில் என்ன பண்ணிடுவான்? வெட்டவா செஞ்சிருவான். என்ன செய்வான்? ஐநூறு ரூபாய் ஃபைன் கட்டு போலாமா, இதான் செய்வான். ஒரு நாளைக்கு பிடிச்சி ஜெயில போடுமா, அந்த சொகுசு கூட இழந்துடக்கூடாது, ஒரு நாளைக்கு கூட ஜெயிலுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம கொள்கை அப்படி கிடையாது. இவனை போய் நபின்னுகிட்டு அகமதியாக்கள் சொல்லிக்கொண்டு நாங்க பெரிய நபி, சரியான கூட்டம் நாங்க தான் சொல்லிட்டு இவங்க தெரிகிறாங்கன்னா என்னத்தை சொல்ல சொல்றீங்க? இவ்வளவு பொய்யை நிரூபிக்கணும் நேருக்கு நேர, முகத்துக்கு முகம். இது ஹக்கீகத்துல் வகையில் அப்படி இருக்கிறது. அதே மாதிரி வந்து இது பரவாயில்லைங்க. இன்னொன்னு சொல்றான் அந்த ஆள் பாருங்க, ஆயினையே கமாலாத்த Islam அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்துல ஐநூத்தி அறுபத்தஞ்சாம் பக்கத்துல அந்த ஆள் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நான் ஒரு நாள் நான் இல்லாமல் போய்விட்டேன். என்ன செஞ்சிட்டாங்களா? நான் இல்லாமல் போய் அல்லாஹ் எனக்குள்ள வந்துட்டான், அல்லாஹ் ஆயிட்டானாம். இவர் என்ன செஞ்சிட்டாரா? குன்து அத்தகையலு அன்னி இன் ஆதம் துபி குல்லி உஜூத், நான் டோட்டலாகவே நான் அடியோடு நான் இல்லாமல் போய்விட்டு அல்லாஹ் வந்து எனக்குள்ள தகல ரப்பி அலா உஜூதி, ரப்பு எனக்குள் நுழைந்து விட்டான். கூடு விட்டு கூடு பாயிறது. இவர்கிட்ட உள்ள உயிர் வந்து வெளியே போச்சு போல இருக்கு. அல்லாஹ் வந்து இந்த உடலுக்குள்ள நெஞ்சிட்டான், வந்து ஒரு உடல்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டானா. தகல ரப்பி அலா உஜூதி. அதுக்கப்புறம் சொல்றாரு, எனக்குள்ள அல்லாஹ் வந்த உடனே அப்படி எனக்கு என்ன தோண ஆரம்பிக்குதுன்னு சொன்னா, நான் தான் இந்த பூமியை படைத்தேன், நான் எனக்குள்ள சொல்ல ஆரம்பித்து விட்டேன். அவர் சொல்றான், அந்த நான் தான் எனக்குள் சொல்ல ஆரம்பித்து விட்டேன், நான் தான் இந்த பூமியை அண்ணா நுரீது நிலாமன் ஜதீதன் அவ சமான் ஜதீதத்தன் அருளன் ஜதீதத்தன், நம்ம புதிதாக ஒரு பூமியை படைக்க வேண்டும், வானத்தை படைக்க வேண்டும் என்று நினைத்து ஃபஹலக்து சமாவாத்தி வல்லர், நான் தான் வானத்தை பூமியை படைச்சேன். அப்படிலாம் உங்களுக்கு தான் படைச்சாங்க. அப்படியா எல்லாம் அப்படியே பிளாஷ்பேக் ஓடுதான். அல்லாஹ் வந்து நுழைஞ்ச உடனே இவர் தான் இப்ப அல்லாஹ், இவர் அல்லாஹ் உடனே ஒண்ணும் இல்லாம உலகமெல்லாம் இருந்தது, இவர் தான் அதை வானத்தை படைச்சது, இவர் தான் பூமியை படைச்சது. அதுக்கப்புறம் ஆதமை போனா போது அவரையும் நான் தான் படைச்சேன். அப்புறம் வானத்தை பார்த்தேன், அதுல பிரகாசம் இல்லாமல் இருந்துச்சு, உடனே நட்சத்திரங்களை நான் படைத்தேன், நான் படைச்சேன் நான் படைச்சேங்கிறான். இப்படி வந்து தன்னைய பற்றி கஷ்புல இப்படி அப்புறமேலே ஹலக்து ஹலக்து ஆதம, ஆதமை நான் தான் படைத்தேன். அண்ணா ஹலக்கனல் இன்சான பி அஹ்சனி தக்வீம், மனிதனை நாம் அழகான வடிவத்தில் படைத்திருக்கிறோம் இப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நான் தான் அல்ல, அல்லா தான் நான். இவன் நபின்னு மட்டும் வாதி இல்ல, ரப்புன்னு வாதிடுறான். ஃபிரௌன் ஃபிரௌன் தான் நான் தான் ரப்புன்னு சொன்னவன். இதை வந்து ஆயின கமாலாத்தா Islam ங்கிற புக்குல சொல்றாரப்பா, இதான் இறை தூதருக்குரிய இலக்கணமா? இந்த பொய்யனைத்தான் நீங்க இறைவனுடைய தூதர் ஏத்துக்கிறீங்களா? பொய் சொல்ற ஒருத்தன் எப்படி இறை தூதரா இருப்பான்? கிறுக்கன் எப்படி இறை தூதரா இருப்பான்? இப்படின்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். அதுக்கு என்ன இல்ல, பதிலே வரல. அதுக்கப்புறம் ஒரு பெரிய தமாஸ், Quran ல நிறைய வசனங்கள் இருக்குல்ல, இவனுக்கு வஹின்னு சொல்லி பராஹின் அகமதியான்னு ஒண்ணு எழுதியிருக்கிறான். இதெல்லாம் என்னடான்னு கேட்டா எனக்கு வந்த வஹி அப்படின்னு போட்டுக்கிட்டான். இவனுக்கு வந்த வஹின்னு சொல்லி என்ன சொல்றான்னு கேட்டா, Quran ஆயத்து இருக்கும்ல, ஒவ்வொரு ஆயத்தை ஒவ்வொரு இடத்துல எடுத்துக்கிறது. அதாவது பக்ராவில் ஒரு ஆயத்து, ஆல இம்ரான்ல ஒரு ஆயத்து, குல்ஹுல்லா சூறால ஒரு ஆயத்து, மூணு இணைச்ச சம்பந்தமே இருக்காது, ஒரு கோர்வையும் இருக்காது. சும்மாச்சு இணைஞ்சுட்டான். எனக்கு வந்த வாசி காட்டுறேன் பாருங்களேன். யா Ahmed பராஹின் அகமதியாங்கிற கிதாபுல இருநூத்தி அறுபத்தஞ்சாம் பக்கத்துல வால்யூம் நம்பர் ஒன்னு, அதுல என்ன சொல்றான்னு கேட்டா, யா Ahmed, அல்லாஹ் கூப்பிடுறான் அகமதே, மிர்சா குலாம் Ahmed தானே ஒரு பேரு. அதனால அல்லாஹ் என்ன செய்யறான், யா Ahmed, அகமதே, பாரக்கல்லாஹு ஃபீக்க, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக. இது மட்டும் தான் நீ சேர்த்துக்கிட்டது, இந்த ஒரு வரி மட்டும். அப்புறமேல் பாருங்க, மாரமைத்த இதுரமைத்த உலாக்கின் அல்லாஹரமா, நீ எரியும் போது நீ எரியவில்லை, அல்லாஹ் தான் எரிந்தான். பத்ர் போர், உஹது போர்க்களத்தில் ரசூலுல்லாஹ் மண்ணில் வீசுவாங்க, எதிரிகளோட கண்ணெல்லாம் இது பட்டு தோத்து போயிட்டு ஓடி போயிருவாங்க. அதுல அதை பத்தி அல்லாஹ் சொல்றான், நீ எரியல, நீ மண்ணள்ளி வீசினா இவ்வளவு பெரிய ரிசல்ட் ஏற்படுமா? நீ எரியும் போது நான் தான் எரிஞ்சேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இது இது Quran ல உள்ள ஒரு வசனம். இவர் என்ன செய்யறாரு, திடீர்னு சம்பந்தமே இல்ல, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாகன்னு சொல்லிட்டு மாரமைத்த இதுரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமாங்கிறான். இது இது இதுக்கு அடுத்து என்ன சொல்றான் பாருங்க, அர் ரஹ்மானு அல்லமல் Quran, ரஹ்மான் தான் Quran ஐ கற்றுத்தந்தான். ஏதாவது தொடர்பு ஏதாவது இருக்கு. இது ஒரு சூறா. அதான் மாரமைத்த இதுரமைத்த, எந்த ஒரு பிரேக்கும் இல்லை, எந்த ஒரு வாசகமும் இடையில கிடையாது. ஒரு மெண்டல்னு சொல்லுவார், ஒரு மன லூசு, ஒரு லூசா இருந்து உளர்னதை வந்து இறை தூதர் நம்புறாங்கன்னா எவ்வளவு பெரிய அவமானம் கேவலம் பாத்தீங்களா? இப்படி வரு வரிசையா வாசிக்கிற பாருங்களேன், எல்லாம் Quran ஆயத்துங்க, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம இருக்கும். அங்க இருந்து ஒண்ணு, இங்க இருந்து ஒண்ணு, இங்க இருந்து ஒண்ணு, எந்த கிறுக்குன்னு செய்யலாம். எப்படின்னு பாருங்களேன். யா Ahmed பாரக்கல்லாஹு பிக்க, இது ஒரு சேர்த்துக்கிட்டது. அப்புறம் வருது மாரமைத்த இதரமைத்த உலாக்கின் அல்லாஹரமா அர் ரஹ்மான் அல்லமல் Quran. அப்புறம் யாசீன்ல லிதுந்திர கௌமன் மாவுந்திர ஆபாவுகும், அவர்களுடைய முன்னோர்கள் எச்சரிக்கப்படவில்லையே, அவர்களை எச்சரிப்பதற்காக நீ வந்திருக்கிறாய் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றான். இவருடைய முன்னோர்கள் எச்சரிக்கப்பட்டிருக்கிறாங்க, இவருக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு ரஹ்மான் சூராவுல இருந்து ஒரு வசனத்தை போட்டுவிட்டு டக்குன்னு யாசின் போயாச்சு. அதுக்கப்புறம் ஒளி தஸ்தபீன சபீலுல் முஜ்ரிமீன், முஜ்ரிமீன் குற்றவாளிகளுடைய பாதையை தெளிவுபடுத்துவதற்காக இந்த Quran ஐ தந்திருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். அது அதுக்கு அடுத்து அது அதுக்கப்புறம் குல் இன்னி உமிர்த்து வ அன அவ்வலுல் முஃமினீன், நான் கட்டளையிடப்பட்டிருக்கிறேன், நான் தான் மூமின்களில் முதலானவன் என்று சொல்வீராக. இது Quran ல உள்ளது. அது மாதிரி குல் ஜால் ஹக் வ ஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில், இது ஒரு ஆயத்து. இவ்வளவும் இப்படியே வந்துகிட்டு இருக்கும். வரிசையா பாத்தீங்கன்னா Quran ஐ எடுத்து அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு போட்டு ஒரு ரெண்டு மூணு பக்கத்துக்கு அடிக்கிறான். இதை வாசிச்சேன்னு வைங்களேன், என்னடா சம்பந்தம், திடீர்னு நீ எரியவில்லை என்று வருது, திடீர்னு ரஹ்மான் Quran ஐ கற்றுக் கொடுத்தாண்டு வருது, திடீர்னு நான் தான் அவ்வளவு முஃமினின் சொல்லுன்னு வருது, சத்தியம் வந்தது அசத்தியம் அழிந்ததுன்னு வருது, திடீர்னு இப்படி எல்லாம் ஒரு சம்பந்தம் இல்லாம சம்பந்தம் இல்லாம பராஹின் அகமது இதுதான் இதுதான் இறை இதுதான் வஹியா. அடே Quran வந்து சேலஞ்சு பண்ண சவால் விடுது, இது மாதிரி கொண்டு வராண்டு இது இது இதை பார்த்து சிரிக்கிறான் லூசு உண்டு. இதான் நபியா? அல்லாஹ்ட்ட இருந்து வரக்கூடிய வார்த்தை இப்படித்தான் இருக்குமா என்று கேட்டோம். இதெல்லாம் உங்கள்கிட்ட அள்ளி விட்டு போற சரக்கு இல்ல, நேருக்கு நேர் கேட்டோம். கடைசி வரைக்கும் இந்த லூஸ் சொன்னதுக்கு என்ன இல்ல, பதில் அவர்களுக்கு சொல்லவே முடியவில்லை. இப்படி வரிசையா இன்ஹாதா இல்லா கவுலுல் பஷர், அது ஒரு ஆயத்து. வ ஆனஹுலை கௌமுன் ஆகிரூன், அது ஒரு ஆயத்து. அவத்தா துணை செய்கிறோம் அன்தும் துபசிரூன், அது வேற ஒரு ஆயத்து. ஹைஹாத்த ஹைஹாத்த லிமா துவதுன், இப்படியே வந்துகிட்டு இருக்கும், ஆயத்தா போயிட்டு இருக்கும் ஒரு நாலு பக்கத்துக்கு. இது வந்து இறை தூதரா? இறை தூதர் இந்த மாதிரி பைத்தியம் விளையாடுவாரா? அது நல்ல பைத்தியம் விளையாடு நமக்கு தெரியுது. அதே மாதிரி வந்து இப்ப இந்த ஆளுடைய கொள்கை என்ன தெரியுமா? ஈசா நபி மூத்தாயிட்டாங்க, அந்த காலத்துல ஈசா நபி கொல்லப்பட்டாங்க இப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ணாரு. ஆனா Quran ல எவ்வளவு அடுக்கடுக்கான ஆதாரம் இருந்தாலும் என்ன செஞ்சாரு? ஈசா நபி மூத்தாக்குனா தான் நமக்கு நல்லது. ஏன்னு கேட்டா இவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, இவர் ஆர்குமெண்ட் நீங்க விளங்கிக்கிறேன், ஈசா நபி மூத்தாயிட்டாங்கன்னு ஆர்குமெண்ட் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்றாருன்னு கேட்டா, ஈசா நபி வருவாங்கிற Hadhees மரா எடுப்பாரு. ஈசா நபி மூத்தாயிட்டாங்கல்ல, ஆனா வருவாங்கன்னு சொல்லப்படுதுல்ல, அப்ப என்ன அர்த்தம்? அவர் மாதிரி ஒரு ஆள் வருவார்ன்றது நான் தான். அத ஈசா நபி வருவாருங்கிற Hadhees ஒத்துக்குருவாகவோ? எப்ப ஒத்துக்குருவாங்க தெரியுமா? ஈசா நபி மூத்தாகி விட்டார்னு கன்ஃபார்மா அடிச்சு பேசிவிட்டு யாரும் இருக்க முடியாது, எந்த மனுஷனும் ரெண்டாயிரம் வருஷமா உயிரோடு இருக்க இயலாது, இப்படிலாம் பேசுவாரு. ஈசா நபி மௌத்துன்னு சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் என்ன செய்வாரு? பார்த்தீர்களா, ஈசா நபி மௌத்தாகி விட்டார்கள், ஆனால் வருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. மூத்தானவர் எப்படி வருவார்? அவரை போன்ற ஒருவர் வருவார், அது நான் தான் அப்படின்னு நான் தான் ஈசான்னு சொன்னார். அப்படி சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா கேள்வி வருது. ஈசா மாதிரி எதிர்ப்பு வருது, பதில் சொல்ல முடியாம தடுமாறுறாரா? அப்ப என்ன பண்றாருன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையை பாருங்கள். அவர் சொல்றார், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை என்ன தெரியுமா? அந்த சாம், பிலாது சாம்ல, பிலாது சாம்னா சிரியாவுல, சிரியாவுல உள்ள பைத்துல் முகத்தஸ் இருக்குல்ல, ஜெருசலம், ஜெருசலம்ங்கிற ஊர்ல பாருங்கள் அல்லாஹ்வுடைய கிருபை. ஒரு என்னுடைய சீடர் ஒருவர் அங்கே சென்றார். எங்க சென்றாரா? ஜெருசலம்.